ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் எழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக தெரிவித்துக் கொள்கிறோம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய பிரபந்த சாரம் சீரொன்னு தூப்புள் திருவேங்கடமுடையான் பாரொன்னச் சொன்ன பழமொழியுள் ஓரொன்னு தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப்போமளவும் வாழ்வு தேசமெலா முகந்திடவே பெரும் புதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்னி காசினி வாதியரை வென்னு அரங்கர்கதியாக வாழ்ந்தருளும் எதிராசா முன் பூசரர்கோன் திருவரங்கத்தமுதனார் உன் பொன்னடிமேல் அந்தாதியாக போற்றிப் பேசிய நற்கலித்துறை நூற்றெட்டு பாட்டும் பிழை அறவே எனக்கருள் பேணி நீயே ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दगोविन्दः अस्य श्री, महा श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जमबूद्वीपे भारतवर्षे भरतक मेरो अस्मिन् पाशे अस्तमे व्यवहारि ष्टियावत्सरा मध्ये संवत्सरे उत्तरायने कृष्णपक्षे ग्रीष्म मिथुन मसे अस्याम अस् स्थिरवासरयुक्तायाम् अश्विनीनक्षत्रयुक्तायाम् श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம்